நீ வந்து பஞ்சவடிக்கு போ அப்படின்னு சொல்றதே அகத்தியர். பஞ்சவடிக்கு போ அப்படின்னு சொன்னது அகத்தியர். ஏன் சொன்னார் அப்படின்னாங்க, அதுல ஒரு உள் நோக்கம் இருக்கு. அவர் முனிவர். பஞ்சவடிக்கு ஏன் அனுப்புறார் அப்படின்னா, அங்கதான் அந்த கரன் சூர்பனகை அந்த கூட்டம்லாம் அங்க இருக்கிறாங்க. இவர் அங்க அனுப்புனா அவங்க ஏதோ தகராறுக்கு வருவாங்க. அந்த தகராறை வச்சு காப்பிய நோக்கம் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த யோசனைப்படி அதெல்லாம் சொல்ல நாமளே புரிஞ்சுக்கணும். அகத்தியர் வந்து எதுக்கு அந்த அந்த அவன் அரக்கர்கள் இருக்கக்கூடிய இடம். இவர் என்ன சொல்றாரு அகத்தியர், ராமா அது கோதாவரி நதிக்கரை. இந்த கோதாவரி நதிக்கரையில அங்க நல்லா இருக்கும், வாழை மரங்கள் நிறைய இருக்கும், நெற்பயிர்கள் இருக்கும், அங்க போனா நல்லா நல்ல வாழ்க்கை நடத்தலாம்னு சொல்லி அனுப்புறாரு, அகத்தியர் அனுப்புறார். அப்ப இவங்கெல்லாம் போறாங்க. சீதை, ராமர், லட்சுமணர் 3 பேரும் போகும் பொழுது கூட 4 பேர் போறாங்கிறார் கம்பர். நமக்கு ஒரு வியப்பா இருந்தது, 3 பேர் தானே போறாங்க, கம்பர் வந்து 4 பேர் போறாங்களே அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, அகத்தியர் முனிவருடைய சிந்தையும் பின்னால போச்சான் அவங்களோட. அகத்தியருடைய ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதத்தோட அகத்திய முனிவருடைய மனசும் அவங்களோட போச்சு. இப்போ இந்த மாரி அவங்க வந்து காட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இப்ப காட்டுக்கு போயிட்டு இருக்கும் பொழுதுதான் சூர்பனகை வரான். இந்த சூர்பனகை கூட ராமருக்கு உதவி செய்யறது தான் இன்னொரு கேள்வி வருதுங்க. சூர்பனகை வரா, ஆனா ராமர் வந்து தேவையில்லாம எதுக்கு சூர்பனகை கிட்ட அனாவசியமா பேச்சை வளர்த்தணும்? நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. ராமர் வந்துங்க அதாவது சீதையை தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டார். வந்தனை கரம் பற்றிய வைகல்வாய் இந்த இப்பிறவி கிருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்ற செவ்வரம் தந்த வார்த்தையை திருச்செவி சாற்றுவாய்ன்னு சொன்னார். ஆனா சூர்பனையை நிற்க வச்சுக்கிட்டு இவர் பேச்சை வளர்த்திக்கிட்டே போறார். ஏன் பேச்சை வளர்த்திக்கிட்டே போறார் அப்படின்னா, அவளை வந்து பேச்சு கொடுத்து பகைமை உண்டாக்கி இதன் மூலம் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இதன் மூலம் ராவணனுக்கும் நமக்கும் சண்டை வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக ராமர் வந்து சூர்பனகிட்ட பேச்சு வளர்த்திக்கிட்டே போறார். அதாவது அது அழகாக சொல்லுவாங்க, இந்த பஞ்சு ஒளி விஞ்சு ஒளி பல்லவம் வணங்க செஞ்செவிய கஞ்சலிய சீரடிகளாகி அஞ்சொல்லில மங்கையன அன்னமென மின்னும் வஞ்சியன நஞ்சமென வந்த வஞ்சமகள் வந்தாள் அப்படிங்கெல்லாம் எந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல். இப்படிலாம் போயிட்டு இருக்கு. இப்போ ஏன் சீதை என்ன பண்றா அப்படின்னா, ராவணன்கிட்ட லக்ஷ்மணன் வந்து அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும்.
அந்த மூக்கு காது இதெல்லாம் அறுத்துறாங்க. இப்போ கூட நம்ம சின்ன பசங்கள்லாம் குறும்பு பண்ணால் நம்ம என்ன செய்வோம்னா கையை இப்படி வச்சு இப்படி இருப்போம், மூக்கு அறுத்து காக்காவுக்கு போட்டுருவோம் அப்படிம்பாங்க. அது எப்படின்னா அந்த மூக்கு அப்படிங்கிறது ஒரு அது அவமானம், அது மூக்கு அறுத்துட்டு அவமானம். அப்போ அதை தான் வந்து லட்சுமணர் பண்ணுறாரு. பண்ண உடனே அங்கே ராவணன்ட்ட போய் கேட்குறான் ராவணன், நீ என்ன தப்பு செஞ்ச? அதான் ராவணன் வந்து கெட்டவனாக இருந்தாலும் நீ என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்குறாரு. அப்போ மாத்தியார் என்ன மாத்துறா? அங்கே அழகா சீதைன்னு ஒருத்தி இருக்கா, அவளை உனக்கு நீ மனம் புரிஞ்சுக்கணும்னு தான் நான் போனேன், ஆனால் இந்த மாரி பண்ணிட்டாங்க. அதாவது ராவணன் உள்ளத்தில் இந்த சீதை என்ற பூங்கொடியை நட்டு வைத்தவள் சூர்பனகை. அந்த அந்த சூர்பனகை ஒரு திருப்பம். இப்போ அடுத்தது இவன் வரான், ராவணன் சீதையை கவர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வராப்புல. வரும் பொழுது மாரிசன் ஞாபகம் வருது. மாரிசன் ஞாபகம் வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாங்க, ஏற்கனவே அதை இப்போ சொல்கிறாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு மாரிசன் கிட்ட வராரு. மாரிசனுக்கு ஒரே பயம், அவர் தவம் இருந்துகிட்டு இருக்கார், கெட்டவன் தான், கொஞ்சம் நல்லவனாக மாறி தவம் பண்ணிட்டு இருக்கான். இவனை பார்த்த உடனே, ராவணனை பார்த்த உடனே தூக்கி வாரி போடுது. ஐயோ இவன் எங்கடா இங்கே வந்தான், நம்ம நல்லா இருந்துகிட்டு இருக்கோமே, இவன் வேற வந்து அந்த வடிவேல் சொல்கிறான் இவன் மறுபடியும் வந்துட்டானா அப்படிங்கிற மாரி ரொம்ப அவருக்கு மாரிசனுக்கு ஒரு பயம் வந்துடுது. இங்கே வந்துங்க மாயமானா ஏன் வந்து இவன் அனுப்புகிறான் ராவணன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு கம்பன் சொல்றார். எத்தனையோ வேஷத்துல போய் சீதையை கவர்ந்துட்டு வரலாம், ஆனா மாயமானா ஏன் போக சொன்னார் அப்படின்னா, இவன் வந்து வந்த உடனே இவன் கேட்கறான் மாரிசன், வந்த கருத்து என் சொல்லுதி என்றான் மருள்கின்றான், என்றான் மருள்கின்றான். இந்த ராவணனை பார்த்த உடனே மாரிசனுக்கு கண்ணில் அப்படியே ஒரு மிரட்சி, மான் எப்படி மிரள்கிறது அப்படி. அதை பார்த்த உடனே ராவணனுக்கு அப்போதான் ஐடியா வருது, ஓ இவனை மானா அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு அந்த ஐடியா வரதுக்கு காரணமே அந்த பார்வை தான். அதை கூட லட்சுமணன் ஒரு இடத்துல சொல்லுவான் ராமர்கிட்ட. ராமர் கேட்பாரு, மானா வந்தது மாரிசன் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கறாரு. அப்ப லட்சுமணன் சொல்றான், அண்ணா அவன் கண்ணை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாப்புல. அது எப்படி கண்ணை பார்த்து நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே இங்கே தான் ஒரு நுட்பம் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்மளை அடையாளப்படுத்தணும் அப்படின்னா கை ரேகை. இந்த கை ரேகை ஒருத்தர் போலவே ஒருத்தருக்கு இருக்காது. இந்த உலகத்தில் எத்தனாயிரம் கோடி மக்கள் இருந்தாலும் கை ரேகை வேற வேற மாதிரி மாறும். அதே போல இப்போ ஆதார், நாம் ஆதார் வந்து எடுக்கிறதுக்கு புகைப்படம் எடுக்க போனால் நம்ம கண்ணை போட்டோ பிடிக்கிறாங்க. ஏன்னா கண்ணில் இருக்கக்கூடிய அந்த விழிகளில் ரேகை இருக்கும். அந்த ரேகை ஒரே மாதிரி இருக்காது, ஆளாளுக்கு மாறுபடும். அதை வச்சு தான் லட்சுமணன் என்ன சொல்றாருன்னா, அவன் கண்ணை பார்த்தேன், கண்ணை பார்த்தவனே இவன் தான் மாரீசன் அப்படின்ட்டு சொல்றாப்புல. அதாவது மாய்வதற்காக மாயமானாக வந்தவன் மாரீசன். இப்ப இங்க தென்றலை பகைக்கச் செய்த சீதையை தருதி யார் சொல்றாங்கன்னா ராவணன் சொல்றான். தென்றலை பகைக்கச் செய்த சீதையை தருதி. அதாவது ராவணனுக்கு வந்து சீதையோட நினைப்பு வந்த உடனே தென்றல் காற்று கூட பகையாயிடுச்சான். அந்த தென்றல் கூட அவனை வந்து சுடுது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சொல்றாரு, நீ வந்து மானா போ, மானா போனேன்னா நான் வந்து சீதையை கவர்ந்துக்கிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடு. இப்போ நான் ஒரு கேள்வி முதல்ல வச்சு நினைக்கிறேன். மாரீசன் வந்துங்க ஏன் அப்பயே கொல்லல? அதாவது முதல்ல யாகம் நடக்குதுங்க. அந்த யாகத்தை வந்து விஸ்வாமித்திரர் நடத்தக்கூடிய யாகத்தை பாதுகாக்கிறதுக்காக ராம லட்சுமணரை போகிறாங்க. அப்போ போகும் பொழுது மாரீசனுடைய அம்மா தாடகையும் சுபாகு அப்படிங்கிற ரெண்டு பேரையும் ராமர் கொன்னுட்டாங்க. ஆனால் மாரீசனை மட்டும் விட்டுட்டாங்க ராமர். ராமர் நினைச்சிருந்தா மூணு பேர்த்தையும் ஒரே வில்லுல போட்டு முடிச்சிருக்கலாம். ஆனால் மாரீசனை மட்டும் ஏன் விட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தாடகை இறந்த பிறகு தாடகைக்கு இறுதிக்கடன் செய்யறது மூத்த மகன் தான் செய்யணுமா. அப்ப தாடகைக்கு அந்த இறுதிக்கடன் செய்வதற்காக அந்த மூத்த மகனை உயிரோடு விடுவதற்காக மாரீசனை ராமன் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இப்படிப்பட்ட மாரீசன் மாயமானாக வரான். இப்ப சீதை நந்தவனத்தில் பூ பறிச்சுட்டு இருக்கா. வந்த உடனே மாயமான வரான். இப்ப நான் வந்துங்க ஒரு பலூன்காரன் நான் பலூன் விற்றுக்கிட்டு போகிறான், ரோட்டில் போயிட்டு இருக்காப்புல. அவன் என்ன செய்வானாங்க, எந்த வீட்டில் குழந்தை இருக்கோ அந்த வீட்டு முன்னால் நின்றுக்கிட்டு கிரிச் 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 கிரிச்சு சவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த குழந்தை பார்த்துட்டு அது பலூன் வாங்குற வரைக்கும் அவன் போக மாட்டான், அடுத்த வீட்டுக்கு போக மாட்டான், அங்கேயே நின்று ஒரு சவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த குழந்தை பார்த்து அடம் பிடிச்சி அந்த பலூன் கேட்கும். அதே தான் இங்கே சீதை. இவ வந்து மானா வந்து சீதை முன்னால் அப்படி எப்படி ஓடி.